நெகிழி இல்லா கடற்கரை மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாகையில் நடைபெற்ற மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டப் போட்டியில் 4000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் பங்கேற்பு. 7 கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்த வீரர்கள். நெகிழி இல்லா கடற்கரை மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இன்று நாகையில் மாரத்தான் ஓட்டப்பந்தய போட்டி நடைபெற்றது. அக்கரைப்பேட்டை மீனவ கிராமம் சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து துவங்கிய மாரத்தான் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் என சுமார் 4000க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். 7 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்ற இப்போட்டியில் ஆர்வத்துடன் பங்கேற்ற பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சளைக்காமல் உற்சாகத்துடன் ஓடி வந்தனர். போட்டியில் பங்கேற்ற வீரர்களை பொதுமக்கள் உற்சாகப்படுத்தும் விதமாக கைத்தட்டி அவர்களை வரவேற்று உற்சாகப்படுத்தினர். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பங்கேற்றவர்களுக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ் கேடயங்களை அக்கரைப்பேட்டை ஜீவரத்தினம் நற்பணி மன்றத்தினர் வழங்கி பாராட்டினர்.